எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்துறாங்க. நிக்கிறா பாருங்க கல்லு மாதிரி. இவ பண்ண தப்புக்கு இவனையும் கூட்டு சேர்த்துருக்கா இவ. என்னதாம்மா உன் பிரச்சனை? ஏன் இப்படி பண்ண? விஷயத்த சொல்லு. ரோஹிணி, நீங்க முதல்ல மலேசியாலேருந்து தான் வந்தீங்களா? உங்க ஊர் எது? அண்ணி, உங்க அப்பா நிஜமாலே பிஸ்னஸ் மேன் தானா? எங்கள் அப்பா ஊர் மலேசியா. நாங்கள் மலேசியாவில் தான் இருந்தோம். எங்கள் அப்பா நல்லா குடிப்பார். எங்கள் அம்மாவும் அப்பாவும் டெய்லி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எங்கள் அம்மா கூட இருக்கும்போது எங்கள் அப்பாவுக்கு இன்னொரு பொண்ணோட தொடர்பு இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் அப்பா வீட்டுக்கு வரதே நிறுத்திட்டாரு. உங்கள் அம்மா இப்போ உயிரோட இருக்காங்களா இல்லையா அண்ணி? எங்கள் அப்பா பண்ண துரோகத்தை நினச்சி எங்கள் அம்மா கொஞ்ச நாள்ல இறந்துட்டாங்க. சென்னையில் எனக்கு இருந்த ஒரே ஒரு ஃப்ரெண்டு வித்யா தான். அவளை நம்பி தான் நான் சென்னைக்கே வந்தேன். பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சுட்டு அந்த வேலையை அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு என்ன பாசம் காட்டவோ அக்கறை எடுக்கவோ யாருமே இல்லை. அதுக்கப்புறம் தான் நான் ஒரு நாள் மனோஜை பார்த்தேன். எனக்கு மனோஜை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் பார்வதி ஆண்டியோ மனோஜுக்கு பெரிய பணக்கார பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் நான் மலேசியாவில் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனோட பொண்ணு அப்படின்னு போய் சொன்னேன். இல்லைனா ஆன்ட்டி கண்டிப்பாக எனக்கு மனோஜை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. அவர் படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்யணும் தான் நான் ஒரு ஷோரூம் ஆரம்பிச்சு கொடுத்தேன் அவருக்கு. அவர் பட்ட கடன்லாம் நான் அடைச்சேன். ஆனால் உங்களுக்கு தான் அப்பாவே இல்லையா அண்ணி? அப்போ எங்கேருந்து உங்களுக்கு பணம் வந்துச்சு? நான் என் பார்லரை.